அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம siddhar vethiyalல நம்ம ரசவாத ரத்னாகரம் அந்த புக்கோட ரெண்டாம் பாகத்தை தொடர்றோம். ஏற்கனவே ரசவாத ரத்னாகரம் முதல் பாகம் 501 பாகம் இருக்கிறது போட்டிருக்கேன். இந்த நூல் வந்து ஒரு தொகுப்பு. நமக்கு நூல் கொடுத்ததுங்கெல்லாம் பேரை போட்டிருக்கேன். இதில் முக்கியமாக வந்து லோகநாத சுவாமிகளும் மோகன் அவர்களும் தான், அவர்களோட நூல் தான் இது. ஒரு 5 வருடமாக அதில் இருக்க மருந்து பல மருந்துகளை செய்து பார்த்தேன். இந்த பாகம் 500 பாகம் செய்கிறதுக்கு நமக்கு ஆயில் பத்தாது. அதனால் நம்ம ஒரு ஆளுமே வச்சுருக்க வேணாம், இது மாதிரி இந்த துறையில் ஆர்வம் இருக்குங்க பல பேருக்கு சென்றடையணுன்றக்காண்டி பிடிஎஃப் பண்ணி ஒரு ஜெராக்ஸ் போட்டு அனைவரும் கொடுத்தோம். அதில் முக்கியமான விஷயம் இந்த ஒரு விஷயந்தான். முப்பு வந்து சூத்திரம் முடிஞ்சு முடிச்சுக்கணும். முடிச்சுக்கிட்டு எந்த மருந்து செஞ்சாலும் அதில் அந்த மருந்தை சேர்த்து செய்யணும். அப்போ தான் அது பலிக்கும். முப்பு முடிக்காமல் யாரும் ரசவாத வேலைக்குள்ளே வர வேணாம். வைத்தியம் மட்டும் பார்த்தோம்னா அதுலேயே சிறப்பாக வந்து லாபம் சம்பாரித்து உண்டு உடுத்தி ஜீவனம் பண்ண முடியும். முப்புக்குள்ளே ரசவாதத்துக்குள்ளே வர்றவங்க அவசியம் வந்து ரெகுலர் இன்கம் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் வர மாதிரி பண்ணிவிட்டு அந்த வருமானத்தில் ஒரு பகுதி எடுத்து தான் ஆய்வு பண்ணணும். இதற்கு வந்து 10 வருடங்கள்லேருந்து 25 வருடங்கள் ஆகலாம். அதுக்கு முன்னாடி நான் முடிச்சிடுவேன் வச்சுருவேன்னு சவால் விட்டுட்டு யாராவது உள்ளே இறங்குனீங்கன்னா கையில் வச்சுருக்க பொருளுக்கும் நஷ்டம் ஏற்பட்டு உள்ள தொழிலும் விட்டு வருமானம் இல்லாத நிலை ஏற்படும். அதனால் கவனமாக இருங்க. இப்போ நம்ம ரசவாத ரத்னாகரம் ரெண்டாம் பாகத்தில் முதல் பாகத்தை பார்த்துக்குவோம். அது வந்து சாரச்சுண்ணம். இது வந்து அகத்திய பெருமான் எழுதின அகத்தியர் பள்ளு 200 அப்படின்ற நூலில் இருக்க ஒரு பாகம். இப்போ நீங்கள் பார்க்குறது நவச்சாரம். கடையில் வாங்கினா இப்படி தான் இருக்கும். இதை கட்டாத நவச்சாரம்னால இதை பச்சை நவச்சாரம் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த நவச்சாரம் சில சமயம் டார்க்கு ஆஷ் கலரில் இருக்கும், சில சமயம் வெள்ளையாக இருக்கும், சில சமயம் மஞ்சள் கலரில் இருக்கும். இதெல்லாம் எங்கே எந்த இடத்துல வெட்டி எடுக்கிறாங்க அதெல்லாம் நவச்சாரத்தோட பழமை, அது எவ்வளோ பழசு அப்படின்னு சொல்கிறதுக்குரியதாக இருக்கும். இந்த நவச்சாரத்தை ஒரு 350 கிராம் எடுத்து பொடிச்சுக்கணும். அதே அளவுக்கு சுண்ணாம்பு, கல் சுண்ணாம்பாக இருக்கலாம், அதான் நல்லது. வெள்ளைக்கல் சுண்ணாம்பு அதுவும் பொடி பண்ணிக்கணும். இந்த நவச்சாரமும் சுண்ணாம்பும் சேர்த்தோம்னா நெடி வரும். இது ரெண்டையும் கலந்து கொட்டிடணும். இது ரெண்டும் கலக்க ஆரம்பித்ததுமே உள்ளேருந்து ஒரு கேஸ் வர ஆரம்பிச்சிடும். அது நெகட்டலாக இருக்கும், அதாவது மூச்சு விட முடியாத மூச்சுத்திணறல் ஏற்படுத்தும். இது ஒரு பெரிய பானையில் போட்டு அது வாய் பொருந்துறதுக்கு இன்னொரு பானையை வச்சு மூடி 7 சீலமண் செஞ்சிடணும். அப்புறம் இதை அடுப்பேற்றி ஒரு 7.5 மணி நேரம் எரிக்கணும். எரித்து ஆற விட்டு பார்த்தோம்னா மேற்சட்டி உள்ளே பார்த்திங்கன்னா நவச்சாரம் வந்து பதங்கமாக இருக்கும். இந்த பதங்கத்தை எடுத்து பத்திரப்படுத்திக்கணும். இந்த பதங்க எடைக்கு பாதி பங்கு, அது பதங்கம் வந்து 100 கிராம் அப்படின்னா அதுக்கு 50 கிராம் சீனச்சுண்ணம், சீனச்சுண்ணத்தை சேர்த்து முட்டை வெள்ளைக்கருவும் எருக்கம்பாலும் சேர்த்து கலக்கி 3 நாள் வச்சுருக்கணும். இது வீட்டுக்கு வெளியே வைக்கணும். மெயினாக வந்து பூனை நாயெல்லாம் இல்லாத இடத்துல வைக்கணும். ஏன்னா இதோட வாடை வந்து எலி செத்து போச்சுன்னா எப்படி ஒரு வாடை வரும் வீட்டில், அந்த மாதிரி இருக்கும் அந்த வாடை. அதனால் வீட்டுக்குள்ளே எதுவும் வைக்க வேணாம். மொட்டை மாடி ஒரு பாதுகாப்பான இடத்துல வச்சுருங்க. அப்படி பாதுகாப்பாக இருந்தால் தான் இதை நீங்கள் அடுத்த நாள், அது 3 நாள் கழித்து தெளிவெடுத்து அதை அரைக்க முடியும். இந்த நீரை விட்டு அரைக்கணும். வீட்டுக்குள்ளே வச்சு அரைக்காதீங்க, வெளியில் வச்சு அரைங்க. அப்படி அரைச்சிங்க அப்படின்னா இந்த பதங்கமும் சீன சுண்ணமும் சேர்ந்து நமக்கு வந்து ஒரு நல்ல மிருதுவான பதத்துக்கு வரும். இது வந்து கவசம் பண்ணுறதுக்கு ஒரு மூலப்பொருள். இதை அடுத்து நம்ம ரேக்கு தாளகம், அதாவது பொன்னரி தாரத்துக்கு ஒரு கட்டியாக இருக்கணும். அது வந்து ஒரு 100 கிராம் அல்லது 150 கிராமுக்குள்ளே இருக்கலாம். அதுக்கு இதை நம்ம கவசம் பண்ணணும். கவசம் பண்ணிவிட்டு ஒரு 350 கிராம் கிளிஞ்சல் சுண்ணாம்பு எடுத்துக்கிட்டு அதை பானையில் பாதி போட்டு அதுக்கு மேலே இந்த தாளை கட்டி கவசம் வச்ச பண்ணதை மேலே வச்சு அதுக்கு மேலே மறுபடியும் கிளிஞ்சல் சுண்ணாம்பு போட்டு மொத்தம் 700 கிராம் கிளிஞ்சல் சுண்ணாம்பு, அதுக்கு நடுவில் இந்த கவசம் இருக்கணும். அப்படி வச்சு மேலே பானைக்கு ஓடு மூடி 7 சீனமண் செஞ்சு அடுப்பேற்றி 5 மணி நேரம் எரிக்கணும். எரித்து நல்லா அந்த சூடு ஆறுற வரைக்கும் பொறுமையாக இருந்து சூடு ஆறுனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா தாளகம் வந்து நீரி வந்து பருப்பமாக இருக்கும், அதாவது சாக்பீஸ் மாதிரி இருக்கும். இந்த தாளக நீற்றை வச்சு சய காசம், அது ஈழை இருமல்னு சொல்கிறாங்கல்ல, இது மாதிரி சீதள சம்மந்தப்பட்ட நுரையீரல் பிரச்சனையை அருமையாக கேட்கும் இந்த மருந்து. இது வரைக்கும் பண்ணிட்டா வைத்தியத்துக்காகும். இதுக்கப்புறம் போகிறது வந்து உங்களுக்கு விதி இருந்தால் கிடைக்கும், இல்லாட்டி கிடைக்காது. இதை வச்சு நீங்கள் வைத்தியம் பண்ணலாம். இழப்பு நோயாளிகள், நுரையீரல் பாதிக்கப்பட்ட எந்த நோயாக இருந்தாலும் இதை தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா 40 நாள்லேருந்து 90 நாளைக்குள்ளே நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு நோய் குணமடையும். இதை மேற்கொண்ட வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தாளக நீற்றை, அதாவது பற்பம், இந்த பற்பத்தை 100 கிராம் செம்பை உருக்கி அதில் 1 கிராம் இந்த தாளக நீற்றை கொடுக்கணும். இப்படி கொடுத்தோம்னா செம்பு வந்து ஒரு வகை வெள்ளை நிறத்தில் வெள்ளி போல் மாறி நிற்கும்.
பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டு அயச்செம்பு ஏற்கனவே முடிச்சு வச்சுருந்தீங்கன்னா அது 4 பங்கும், மேற்படி செம்பு 1 பங்கும், ரெண்டையும் சேர்த்து உருக்கி தகடு அடிக்கணும். அந்த தகட்டு எடை எவ்வளோ இருக்கோ அதுக்கு அந்த எடைக்கு நெல்லிக்காய் கந்தகம். தகடு 5 கிராம் இருக்குன்னா 5 கிராமுக்கு நெல்லிக்காய் கந்தகம். அதில் 1/4 பங்கு வீரம் அப்படின்னா 1.25 கிராம் வந்து வீரம் சேர்த்து நெல்லிக்காய் கந்தகத்தையும் வீரத்தையும் சேர்த்து கல்வத்தில் போட்டு வெடிப்புத்திரா விட்டு அரைச்சி அதை 5 பங்கு பண்ணிக்கணும். ஒரு பங்கு எடுத்து இப்போ நம்ம பண்ணியிருக்கோம் பாருங்கள், அயச்செம்பு 4 பங்கு, செம்பு 1 பங்கு. இந்த தகட்டுக்கு மேலே அதை பூசி நல்லா காஞ்சதுக்கப்புறம் புடம் போடணும். புடம் போட்டு 6 பண்ணு எடுத்து மறுபடியும் இந்த 4 பங்கில் அந்த ஒரு பங்கை மறுபடியும் சேர்த்து பண்ணணும். அப்படி 5 பங்கு மருந்து ஒவ்வொன்றா வச்சு 5 புடம் போட்டோம்னா நம்ம கடைசியாக முடிவாக ஒரு அதர் மாதிரி ஒரு பொருள் கிடைக்கும். அந்த அதரை எடுத்து வச்சுக்கணும். இப்போ இந்த அதர் வந்து அயச்செம்பும் நம்ம தாளக குரு கொடுத்த செம்பு ரெண்டும் சேர்ந்த செம்பு. இந்த பொருள் வந்து இந்த செம்பு வந்து 8 பங்கு. இப்போ 5 புடம் போட்டு அதர் கிடச்சுன்னா அது 8 பங்கு, தங்கம் வந்து 1 பங்கு. அது ரெண்டையும் சேர்த்தோம்னா ஒரு ரசவாத பொண்ணாக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அப்துல்லா சாஹிப் அவரோட உரை, அவர் எழுதியிருக்கிறது. இப்போ மழை காலமாக இருக்கிறனால நவச்சாரம் சம்மந்தப்பட்ட வேலைகள் இப்போ பண்ணோம்னா அதிகமான வித்தும் தண்ணியாயிரும். அந்த பாகத்தை குறித்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது தை மாதத்துக்கு அப்புறம் எப்போது வேணாலும் செய்து பார்க்கலாம். இது ஒரு முறை நம்ம செஞ்சதும் வரும்னு சொல்லி யாரும் செய்ய வேணாம். எப்பயுமே இந்த முறைகள் வந்து நம்ம தப்பை திருத்துறதுக்காக தான் இருக்கும். ஒரு முறை நம்ம தவறாக செய்யும்போது அதில் ஒரு என்ன மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்றத அடுத்த முறையில் நம்ம திருத்திக்கணும், அவ்வளோதான். இது வந்து நமக்கு ஒரு செய்முறை பயிற்சியாக நினச்சிக்கணும். இது புக்கு தவறாக இருக்குது அப்படி இப்படின்றது ஒரு சித்தர் வந்து ஆயுட்காலம் ஃபுல்லாக இருந்து அவங்க குருநாதர்கிட்ட கற்றுக்கிட்ட விஷயத்த நம்ம புத்தகத்தை பார்த்து உடனே இது வருது இது வரல, அவர் உண்மையை சொல்லியிருக்காரு பொய் சொல்லியிருக்காருன்னு சொல்லக்கூடாது. இதை ஒரு நல்ல அனுபவமாக எடுத்துக்கிட்டு அடுத்து செய்யக்கூடிய மருந்தை எதை தவறு செஞ்சோமோ அதை திருத்தி செய்யணும். அது இல்லாமல் ஒரு சித்தர் நூலை மட்டும் படிக்கக்கூடாது. அகத்தியர் படித்தோம்னா போகர் படிக்கணும், யூகமுனி படிக்கணும், யாக்கோப்பு படிக்கணும், கொங்கணவர் படிக்கணும். அப்படி எல்லாம் அனைத்து சித்தர் நூலையும் படிக்கணும். உங்கள்கிட்ட எந்த பொருள் இருக்கோ அந்த பொருள் சம்மந்தமாக எந்த பாகம் கிடச்சாலும் சரி, நீங்கள் குரு முடிச்சிருந்தாலும் சரி முடிக்காமல் இருந்தாலும் சரி, அந்த பாகம் நீங்கள் சாதாரணமாக குரு சேர்க்காம, அதாவது முப்பு சேர்க்காம செஞ்சால் என்ன வரும்னு தெரிஞ்சால் தான் நீங்கள் அடுத்து வரும்போது நீங்கள் முப்பு முடிக்கும்போது சேர்த்து செய்யும்போது என்ன வரும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதனால் இது அனைத்துமே வந்து நம்ம ஒரு செய்முறை பயிற்சி கொடுக்கப்பட்ட ஒரு பாகம் நினச்சி செஞ்சாலே போதும். பெரிய அளவுக்கு எந்த நஷ்டமும் வராது. அது இல்லாமல் நீங்கள் எந்த நஷ்டமும் அடையாமல் ஒரு அனுபவத்தை பெற முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்த வாரம் புதன்கிழமை நம்ம ரசவாத ரத்னாகரத்தில் ரெண்டாம் பாகம் அந்த செய்முறையை உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ பார்த்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.